Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதத்தோட தனி சிறப்பு என்னன்னா, இந்த மாதம் 4 கிரகங்கள் ஆட்சி நிலையில இருக்க போகுது. ஏற்கனவே சனி ஆட்சியாக இருக்கிறார் கும்பத்துல. செவ்வாயும் இந்த மாதம் ஆட்சியாக போறார் மேச ராசியில. சுக்கிரனும் இந்த மாதம் ஆட்சியாக இருக்கிறார் ரிஷப ராசியில. புதனும் இந்த மாதம் ஆட்சியாக போகிறார் மிதுன ராசியில. இந்த மாதிரி 4 கிரகங்கள் ஆட்சி நிலையில இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. அந்தந்த கிரகங்களுக்குரிய காரகத்துவங்கள் நமக்கு நல்லபடியா கிடைக்கும். ஆதிபத்திய ரீதியிலையும் நல்லபடியா கிடைக்கும். இந்த மாதிரி ஆட்சி நிலையில கிரகங்கள் இருக்கும் பொழுது ஒரு குழந்தை பிறக்கும்போது அந்த குழந்தைக்கு அந்த ஆதிபத்தியங்களும் காரகத்துவங்களும் நல்ல முறையில கிடைக்கும். அதனால இந்த மாதம் ஒரு தனிச்சிறப்பான மாதமாகவே இந்த ஜூன் மாதம் அமையும். சூரியனும் இந்த மாதம் உங்களுக்கு சுபத்துவமா இருக்கார். குரு சுக்கிரனோட இணைஞ்சு சுபத்துவமா இருக்கார். அதனால சூரியனுடைய காரகத்துவமும் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கும். சூரிய தசை நடக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்ல அற்புதமான பலன்கள் இருக்கும். மற்றபடி சனி தசை நடக்கிறவங்களுக்கு, செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கு, சுக்கிர தசை நடக்கிறவங்களுக்கு, புதன் தசை நடக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் ஒரு நல்ல பலன்களை கொடுக்குற அமைப்புல இருக்கும். ஏன்னா கிரகங்கள் வலிமையா இருந்தாதான் உங்களுக்கு எந்த தசை நடந்தாலும், யோக தசை நடந்தாலும் அவயோக தசை நடந்தாலும் கிரகங்கள் வலிமையா இருக்கும் பொழுது அந்த காரகத்துவங்களை அவங்க நல்லபடியா கொடுக்க முடியும். உங்களுக்கு யோக தசை நடந்தாலும் அந்த கிரகங்கள் வலிமையா பாவத்துவமா இல்லாம இருந்தாதான் உங்களுக்கு அந்த கிரகங்கள் நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த மாதம் 4 கிரகங்கள் ஆட்சியா இருக்கிறதுனால உங்களுக்கு சனி தசை நடக்கிறவங்களுக்கும், சனி யோகாதிபதியா இருந்து சனி தசை நடக்கிறவங்களுக்கும், செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கும், சுக்கிர தசை நடக்கிறவங்களுக்கும், புதன் தசை நடக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் அதிகப்படியான நற்பலன்கள் கிடைக்கும். மிதுன ராசிக்கான ஜூன் மாத பலன்களை பார்க்கலாம். மிதுன ராசிக்கு இந்த மாத கிரகங்கள் 12ஆம் இடத்துல 4 கிரகங்கள் இருக்கு. சூரியன், புதன், சுக்கிரன், குரு. உங்களுடைய ராசியில ஜூன் 15ஆம் தேதிக்கு மேல சூரியன், புதன், சுக்கிரன் வந்து அமர போறாங்க. உங்களுடைய ராசி அதிபதி ஆட்சியாக அமர்றது ஒரு தனிச்சிறப்பு. உங்களுடைய 9ஆம் இடத்துல சனி அமர்ந்திருக்கார். 10ஆம் இடத்துல ராகு வந்திருக்கார். விரயஸ்தானத்துல 4 கிரகங்கள் இருக்கிறது உங்களுக்கு சுப விரயங்களை ஏற்படுத்துற அமைப்பு. போன மாதமும் உங்களுக்கு குரு பெயர்ச்சியிலிருந்தே உங்களுக்கு விரயங்கள் ஆயிட்டு தான் இருக்கு. போன மாதம் குரு பெயர்ச்சியா இருந்தது. அந்த விரயங்கள் இந்த மாதமும் உங்களுக்கு கண்டினியூ ஆகும். சுப விரயங்கள் தான் ஏற்படும். செலவுகள் உங்களுக்கு கட்டுக்கடங்காம இருக்கும். ஜூன் 15ஆம் தேதிக்கு மேல உங்களுடைய ராசி அதிபதி உங்களுடைய ராசியிலேயே வந்து அமரப்போறது ஒரு தனி சிறப்பு. இந்த மாதம் கொஞ்சம் உங்களுடைய ஆரோக்கியம் வந்து மீண்டு வரும். வயதானவர்கள் நிறைய மிதுன ராசியில இருக்கிறவங்க உடல்நிலை ஆரோக்கியத்துல நிறைய வயதானவர்களுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டுட்டு இருக்கு. அதெல்லாம் இந்த மாதம் உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். ஏன்னா புதன் உங்களுடைய ராசி அதிபதி ஆட்சியாக இந்த மாதம் உங்களுடைய ராசியிலேயே அமரப்போறார்.
சுக்கிரனோடையும் சேர்ந்து சுபத்துவமாகவும் இருக்க போறார். அதனால உங்களுடைய உடல் ஆரோக்கியம் வந்து உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். மனதிலையும் மகிழ்ச்சி இருக்கும், நிம்மதி இருக்கும், ஒரு புத்துணர்ச்சி இருக்கும், எண்ணங்களும் ஆரோக்கியமா பாசிட்டிவா உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய 4ஆம் அதிபதி புதன், அவரும் ஆட்சியா இருக்கிறதுனால மாணவர்களுக்கு கல்விக்கு எந்த தடையும் இல்லை. எதையுமே சாதிக்கிற மாதம் மாணவர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப நல்லா அற்புதமான ஒரு மாதமா இருக்கும். குரு 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறது. குருபலன் உங்களுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு இல்லை. ஆனாலும் இந்த மாதம் உங்களுடைய ராசியிலிருந்து ஜூன் 15ஆம் தேதிக்கு மேல உங்களுடைய ராசியிலிருந்து சுக்கிரன் வந்து 7ஆம் இடத்தை பார்க்குறார். சுக்கிரன் 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால இந்த மாதம் திருமண வாய்ப்புகளுக்கு ஒரு நல்ல மாதமா இருக்கும். வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் வரன் அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. திருமணமும் கைகூடுறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவி உறவுலையும் இந்த மாதம் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். நண்பர்களோடையும் உங்களுக்கு நல்ல ஒரு நட்பு ஏற்படும். தொழில் கூட்டாளிகள் கூடவும் ஒரு நல்ல நட்பு இந்த மாதம் இருக்கும். இந்த மாதம் ஆரம்பத்துல 4 கிரகங்கள் 12ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்தை பார்க்குது. அதனால வேலை தேடிட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல வேலை கிடைக்கும். உங்களுக்கு சுப கடன்களும் ஏற்படும். குரு வந்து 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால வீடு வாங்குறதுக்கு, வாகனம் வாங்குறதுக்கு இதெல்லாம் ஒரு நல்ல அமைப்பு இந்த குரு பயிற்சியிலிருந்து ஏற்படுது. வீடு கட்டுறதுக்காக பிளான் போட்டிருக்கிறவங்க நீங்க தாராளமா இந்த மாதம் அதை ஆரம்பிக்கலாம். வாகனம் வாங்குறதுக்கும் பிளான் வச்சிருக்கிறவங்களும் இந்த மாதம் தாராளமா வாங்கலாம். ஏன்னா 4ஆம் அதிபதி ஆட்சியா இருக்கார். உங்களுக்கு வீடு வாகனத்தை கொடுக்கக்கூடிய புதன் ஆட்சி நிலையில சுபத்துவமா இருக்கார். அதனால உங்களுக்கு வீடு வாகன அமைப்புல உங்களுக்கு நல்ல விஷயங்கள், நல்ல அமைப்பு தான் ஏற்பட்டுட்டு இருக்கு. நீங்க தாராளமா வீடு கட்டுற வேலையும் ஆரம்பிக்கலாம். வாகனம் வாங்குறதுக்கு தயாரா இருக்கிறவங்களும் வாகனமும் வாங்கலாம் இந்த மாதம். உங்களுக்கு ஹோம் லோன் கேட்டாலும் கார் லோன் கேட்டாலும் உங்களுக்கு எஜுகேஷனல் லோன் எல்லா லோனும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளும் இந்த மாதம் இருக்கு. ஏன்னா 6ஆம் இடத்தை உங்களுக்கு அத்தனை கிரகங்களும் பார்த்து சுபத்துவப்படுத்துறதுனால உங்களுக்கு சுப கடன்கள் ஏற்படுற அமைப்பு இருக்கு. அதனால பேங்க் லோன் எல்லாம் உங்களுக்கு ஈஸியா கிடைச்சிடும், கண்டிப்பா கிடைச்சிடும். குரு 6ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறது, வெளியூர்ல போய் படிக்கிறது, வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறது, வெளியூருக்கு வேலைக்கு போறது, இந்த பிளான்லாம் வச்சிருக்கிற மிதுன ராசிக்காரர்களுக்கும் உங்களுடைய பிளான் வந்து சக்சஸ் ஆகிற அமைப்பு ஏற்படும். அந்த இடமும் ஒரு நல்ல அமைப்புல இருக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு. சனி 9ஆம் இடத்துல இருக்கிறது உங்களுடைய தந்தை வழி அமைப்புக்கு, பூர்வீக அமைப்புக்கு, பூர்வீக சொத்து, பாக பிரிவினை இதுக்கெல்லாம் ஒரு சாதகமற்ற அமைப்பு தான். எல்லாமே இருந்தாலும் எதையும் கொஞ்சம் அனுபவிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். ராகு 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு தொழில் சம்பந்தமா, வேலை சம்பந்தமா நீங்க எங்காவது வந்து வெளியில அலைஞ்சு திரிஞ்சுட்டே இருக்கிற மாதிரி தான் ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். உங்களுடைய 12ஆம் இடத்துலையும் சுப கிரகங்கள் இருக்கிறதுனால பயணங்கள் ஏற்பட்டுட்டே இருக்கும். வேலைக்காக, தொழிலுக்காக நீங்க வந்து பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். பொதுவா இந்த மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்கள் உடல்நிலை ஆரோக்கியத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும்.
நீங்கள் ரொம்ப வலிமையுள்ளவராக உங்களால் எதையும் சாதிக்க முடிகிற ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு கிடைக்கும். கல்வி, வீடு கட்டுற அமைப்பு, வாகனம் வாங்குற அமைப்பு, இதுல எல்லாம் ஒரு நல்ல அமைப்பு. வரன் அமையறதுல, திருமணம் அமையறதுல, திருமண வாழ்க்கையில இதுல எல்லாமே ஒரு நல்ல அமைப்பு தான் ஏற்பட்டிருக்கு. தொழில் விஷயத்துல கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். செலவுகள் மிகுதியா ஏற்படும். தொழிலுக்காகவும் நீங்க செலவுகள் நிறைய செய்ய வேண்டியது இருக்கும். தொழில் விருத்தி செய்யறதுக்கும் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மாதம்தான். ஏன்னா தொழிலுக்காக செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கு. அதனால தொழில் விருத்தி அடைகிறதுக்கு, புதிய கிளைகளை உருவாக்குறதுக்கு, முதலீடு செய்வதற்கு இதெல்லாமே இந்த மாதம் ஒரு நல்ல மாதம். அதற்கெல்லாம் இந்த மாதம் ஒரு ஏற்ற மாதமாக இருக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு புதன், உங்களுடைய ராசி அதிபதி புதன் இந்த மாதம் ஆட்சியா இருக்கிறதுனால யானை எல்லாத்தையும் நீங்க சமாளிக்கிற ஆற்றலோட இந்த மாதம் இருக்கிறதுனால இந்த மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல மாதமாகவே ஆரம்பிக்கும். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.